காட்டில் கோடையின் கடுமையான வெயிலில் வறண்ட மண்ணும் கருகிய புல்லும் நிறைந்த ஒரு இடத்தில் இரண்டு புலிகள் நடந்து செல்கின்றன, இல்லையா? ஆண் புலியின் பெயர் ஷேர். வலிமையான ஒரு புலி, ஆனால் தாகத்தால் கண்கள் களைத்திருக்கின்றன. பெண் புலியின் பெயர் சீதா. அவளது ரோமங்கள் பழைய பளபளப்பை இழந்துவிட்டன. நாக்கை வெளியே நீட்டி மூச்சு வாங்குகிறாள். வெயில் கனமாக இருக்கிறது. ஒவ்வொரு அடியும் மண்ணில் தெளிவான பாதமுத்திரைகளை விட்டுச் செல்கிறது. நடந்து நடந்து திடீரென ஒரு சிறிய குளத்தை அவர்கள் காண்கிறார்கள். நேற்று பெய்த மழையின் எச்சம் அந்த காட்டில் ஒரு அதிசயம் போல. ஷேரும் சீதாவும் ஓடிச் சென்று மண்ணின் விளிம்பில் முட்டுக்கால் போட்டு குளிர்ந்த நீரை ஆவேசமாக குடிக்கிறார்கள். ஷேர் இடையிடையே தலையை உயர்த்தி சுற்றும் முற்றும் பார்க்கிறான் ஒரு எச்சரிக்கையுடன். சீதாவோ தாகத்தை தணிப்பதில் மூழ்கியிருக்கிறாள். சிறிது நேரம் அந்த குளத்தின் அருகில் அமர்ந்து இருவரும் ஆறுதல் காண்கிறார்கள். ஆனால் அவர்கள் அறியாமல் ஒரு ஆபத்து பதுங்கி வருகிறது, இல்லையா? ஒரு பெரிய மலைப்பாம்பு காளி, 3 மீட்டருக்கு மேல் நீளமானவன், குற்றுச் செடிகளிலிருந்து ஊர்ந்து வருகிறான். அவனது கருப்பு தோல் வெயிலில் எண்ணெய் போல பளபளக்கிறது. நாக்கை வெளியே நீட்டி அவன் ஷேர் மற்றும் சீதாவின் மணத்தை உணர்கிறான். ஒவ்வொரு முறை ஊறும்போதும் மண் ஒரு மெல்லிய நடுக்கத்துடன் குலுங்குகிறது. சீதா திடீரென பின்னால் ஒரு சத்தம் கேட்கிறாள். அவள் திரும்பி பார்க்கிறாள், ஆர்வத்துடன். பயமின்றி அவள் காளியை நோக்கி நடக்கிறாள். அவனது கனமான கழுத்தை முகர்ந்து பார்க்க தலையை தாழ்த்துகிறாள். காளி நின்று தலையை ஒரு சிறிய ஆட்டத்துடன் முன்னும் பின்னும் ஆட்டுகிறான், ஒரு எச்சரிக்கை போல. ஆனால் சீதா விளையாட்டு மனநிலையில் எதையும் பொருட்படுத்தாமல் காளியைச் சுற்றி நடக்கிறாள். திடீரென அவள் காளியின் தலையில் ஒரு சிறிய கடி கொடுக்கிறாள். பின்னர் விடுகிறாள், ஒரு விளையாட்டுத்தனமாக. காளிக்கு இது சிறிதும் பிடிக்கவில்லை. அவன் கோபத்துடன் உடலை வளைத்து ஒவ்வொரு தசையும் ஒரு அச்சுறுத்தலுடன் இறுகுகிறது. ஷேர் உடனே ஒரு முழக்கத்துடன் எச்சரிக்கிறான். ஆனால் சீதா இப்போதும் விளையாட்டில் மூழ்கியிருக்கிறாள், ஆபத்தை உணராமல். திடீரென காளி தாக்குகிறான். அவனது உடல் ஒரு மின்னலின் வேகத்தில் சீதாவைச் சுற்றி வளைத்து வினாடிகளில் அவளை இறுக்கி நசுக்கத் தொடங்குகிறான். சீதா ஒரு உரத்த கர்ஜனையுடன் திமிருகிறாள். அவளது உடல் காளியின் மரணப்பிடியில் சிக்கியிருக்கிறது. வாயை திறந்து கோரைப்பற்களை காட்டுகிறாள். ஆனால் எதுவும் செய்ய முடியவில்லை. காளி மேலும் வலுவாக இறுக்குகிறான். சீதாவின் மூச்சு ஒரு மெல்லிய ஓலத்துடன் பலவீனமாகிறது. ஷேர் கோபத்துடன் கர்ஜிக்கிறான். காளியைச் சுற்றி ஓடுகிறான், காப்பாற்ற முயற்சிக்கிறான். அவன் காளியை கடிக்க முயல்கிறான். ஆனால் எல்லாம் வீண். காளியின் பிடி மேலும் இறுகுகிறது. சீதாவின் கண்கள் பெரிதாக விரிகின்றன, பின்னர் மெதுவாக மூடுகின்றன, ஒரு தீவிர வலியுடன். ஷேர் ஒரு உதவியற்றவனைப் போல காடு முழுவதும் கேட்கும் வகையில் கர்ஜிக்கிறான்.
அவனது தோழி மங்குவதை பார்க்கும்போது ஷேர் வலியுடன் ஒரு ஒலி எழுப்புகிறான். காளியோ ஒரு இயந்திரம் போல தனது இரையை முழுமையாக நசுக்க முயல்கிறான். ஆனால் அந்த கர்ஜனை ஒரு அதிசயத்தை கொண்டு வருகிறது இல்லையா? அருகில் உள்ள இரண்டு காட்டுக் காவலர்கள், அனில் ஒரு வனவிலங்கு நிபுணர் மற்றும் மீரா ஒரு வனத்துறை அதிகாரி, அந்த ஒலியை கேட்கிறார்கள். அவர்கள் ஒரு வாகனத்தில் காட்டில் ரோந்து செல்கிறார்கள். இந்த சத்தம் கேட்டாயா? மீரா கேட்கிறாள், காதை ஒரு முறை கூர்மையாக்கி. அனில் தலையசைத்து வாகனத்தை ஒலியின் திசையை நோக்கி செலுத்துகிறான். அங்கு சென்று பார்க்கும்போது அவர்கள் அதிர்ச்சியடைகிறார்கள். சீதாவை காளி இறுக்கி பிடித்திருக்கிறான். ஷேர் கர்ஜித்தபடி சுற்றி நிற்கிறான். அனில் வாகனத்தில் இருந்து குதித்து மீராவிடம் கம்பையும் முதலுதவி பெட்டியையும் எடு என்கிறான். ஷேர் மனிதர்களை பார்த்து ஒரு அடி பின்வாங்குகிறான். ஆனால் அருகிலேயே நிற்கிறான், ஒரு உதவி கேட்பது போல. மீரா விரைவாக நிலைமையை மதிப்பிடுகிறாள். இந்த பிடி இப்போது விடுவிக்கப்படாவிட்டால் சீதா இறந்து விடுவாள். அவர்கள் மெதுவாக காளியை அணுகுகிறார்கள். கம்பால் சத்தம் எழுப்பி அச்சுறுத்துகிறார்கள். காளி கோபப்படுகிறான். ஆனால் அனிலின் மற்றும் மீராவின் தைரியத்தைக் கண்டு பின்வாங்க தொடங்குகிறான். அனில் துல்லியமாக காளியின் கழுத்தில் கம்பை அழுத்தி சீதாவைச் சுற்றிய வளையத்தை தளர்த்த முயல்கிறான். மீரா ஒவ்வொரு வளையத்தையும் சீதாவின் உடலிலிருந்து உயர்த்துகிறாள். ஷேர் அருகில் நின்று பார்க்கிறான். ஆனால் தாக்க முயலவில்லை. சில நிமிடங்களின் முயற்சிக்குப் பிறகு காளி சீதாவை விடுவித்து களைப்புடன் காட்டுக்குள் ஊர்ந்து செல்கிறான். சீதா அசையாமல் கிடக்கிறாள். கால்கள் நடுங்குகின்றன, நகர முடியவில்லை. மீரா சீதாவின் மூச்சை பரிசோதிக்கிறாள். அனில் ஒரு மருந்து பெட்டியையும் ஊசியையும் எடுக்கிறான். ஒரு பலவீனமான நாடி இருக்கிறது, ஆனால் இதயம் இன்னும் துடிக்கிறது. நாம் அவளை காப்பாற்றலாம், மீரா கூறுகிறாள். அனில் சீதாவின் வயிற்றில் உள்ள இறுக்கத்தின் காயங்களை துடைக்கிறான். மீரா ஒரு மூச்சுக் குழாயை பொருத்துகிறாள். காத்திருக்க நேரமில்லை. அனில் ஒரு இரத்த ஓட்டத்தை ஆதரிக்கும் ஊசி மருந்து கொடுக்கிறான். மீரா சீதாவின் வாயில் சிறிது நீர் தெளிக்கிறாள். அந்த பலவீனமான உயிரை எழுப்ப முயல்கிறாள். மௌனத்தில் வெயிலின் கீழ் இருவரும் காத்திருக்கிறார்கள். திடீரென சீதாவின் பின்னங்கால் ஒருமுறை அசைகிறது, ஒரு சிறிய நம்பிக்கை. மீரா ஆறுதலுடன் மூச்சு விடுகிறாள். அனில் முணுமுணுக்கிறான், மருந்து வேலை செய்ய தொடங்கிவிட்டது. ஷேர் அருகில் வருகிறான். சீதாவின் கன்னத்தில் நக்கி தனது தோழியை எழுப்ப முயல்கிறான். சீதாவின் கண்கள் மெதுவாக திறக்கின்றன, குழப்பத்துடன் சுற்றி பார்க்கிறாள். மீரா மகிழ்ச்சியடைகிறாள், ஆனால் பாதுகாப்பான தூரத்தை பேணுகிறாள். சீதா மூச்சு வாங்குகிறாள். பின்னர் சிறிது நேரம் அசையாமல் கிடக்கிறாள், ஒரு ஆற்றலை மீட்டெடுப்பது போல. அனில் நேரத்தை பார்த்து நாம் போகலாம் என்கிறான். அவள் பரவாயில்லை, அவனது கண்கள் மின்னுகின்றன. மீரா மருந்துகளை அடுக்குகிறாள். அனிலுடன் வாகனத்துக்கு திரும்புகிறாள். அவர்கள் சிறிது நேரம் வாகனத்தில் அமர்ந்து தொலைவிலிருந்து ஷேர் மற்றும் சீதாவை பார்க்கிறார்கள், ஒரு அன்புடன். வாகனத்தை ஸ்டார்ட் செய்து காட்டுக்குள் திரும்பிச் செல்கிறார்கள்.
ஆனால் அவர்களது முகத்தில் ஒரு உணர்வு இன்னும் நிலைத்திருக்கிறது, ஒரு உயிரை காப்பாற்றிய மகிழ்ச்சி. சீதா மெதுவாக எழுகிறாள். வலி இருந்தாலும் உயிரின் விளிம்பிலிருந்து திரும்பி வந்திருக்கிறாள். ஷேர் அவளருகில் சீதாவின் ஒவ்வொரு அசைவையும் கவனிக்கிறான். இருவரும் அந்த குளத்தின் அருகிலிருந்து மெதுவாக நடக்கத் தொடங்குகிறார்கள். மண்ணில் குழைந்த பாதமுத்திரைகளை விட்டுச் செல்கிறார்கள். அவர்கள் நின்று ஒருவரை ஒருவர் நக்கி ஒரு நன்றி சொல்வது போல. மாலையின் சிவந்த வானத்தின் கீழ் அவர்களது புள்ளிகள் நிறைந்த ரோமங்கள் மஞ்சள் நிறத்தில் பளபளக்கின்றன. இப்போது வேட்டையாட முடியாவிட்டாலும் அவர்கள் உயிருடன் இருக்கிறார்கள், ஒன்றாக இருக்கிறார்கள். காளி எங்கோ மறைந்து விட்டான். ஆனால் அந்த நினைவு சீதாவின் மனதில் என்றும் நிலைத்திருக்கும். இருவரும் காட்டின் நிழல் நிறைந்த ஒரு பகுதியை நோக்கி நடக்கிறார்கள், இரவுக்கு அடைக்கலம் தேடி. அந்த குளம் இப்போது அமைதியாக இருக்கிறது. நீரில் சிவந்த வானம் பிரதிபலிக்கிறது. இயற்கை கொடுக்கிறது, திரும்ப பெறுகிறது, ஒரு கொடூரமான ஆனால் நியாயமான வழியில். இதுதான் இந்த காட்டின் விதி. ஆனால் இந்த விதிகளுக்கு மத்தியில் உயிரின் மற்றும் அன்பின் கதைகள் பிறக்கின்றன. அனிலும் மீராவும் தங்கள் முகாமுக்கு திரும்புகிறார்கள். அந்த நாளின் நிகழ்வுகளை டைரியில் பதிவு செய்கிறார்கள். நாம் அவளை காப்பாற்றினோம் அனில், மீரா ஒரு புன்னகையுடன் சொல்கிறாள். அனில் தலையசைக்கிறான். ஒரு மறக்க முடியாத நாள். இது வெறும் வேலை மட்டுமல்ல, ஒரு அழகான காரியம். இந்த காடு இன்னும் வெயிலை எதிர்கொள்ளும், உயிர்கள் இன்னும் சோதிக்கப்படும். ஆனால் அனில் மற்றும் மீரா போன்றவர்கள் இருக்கும் வரை வனவிலங்குகளுக்கு மற்றொரு வாய்ப்பு கிடைக்கும். சீதாவின் இறுக்கத்தின் காயங்கள் ஆறிவிடும். ஆனால் ஷேர் மீதான அவளது அன்பு என்றும் நிலைத்திருக்கும். இந்த காட்டு பூமியில் சில நேரங்களில் ஒரு சிறிய செயல் போதும் ஒரு விதியை மாற்ற. ஷேரும் சீதாவும் தங்கள் பயணத்தை தொடர்கிறார்கள், மௌனமாக, எப்போதையும் விட வலிமையுடன். இந்த காட்டின் புத்தகத்தில் உயிரின் மற்றொரு பக்கம் எழுதப்பட்டிருக்கிறது. புதிய ஒரு நாள் தொடங்குகிறது, காட்டு, ஆனால் நம்பிக்கை நிறைந்த ஒரு பூமியில்.